நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar Tv. நீங்கள் ஏற்கனவே chettinad tv யை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது nattukottai nagarathar Tvயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Chettinad டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி nattukottai nagarathar Tvயில் இடம்பெறும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. தென்பழனியாண்டவனே தேவர் சிறை மீட்டவனே, தென்பழனியாண்டவனே தேவர் சிறை மீட்டவனே, கண் திறந்து எங்களையும் பார்த்தருள வேண்டும் ஐயா. உன்னையே நம்பி வந்தோம் உள்ளுருகி பாடி வந்தோம், உன்னையே நம்பி வந்தோம் உள்ளுருகி பாடி வந்தோம், உன் கோயில் நாடி வந்தோம் உன் அருளை தேடி வந்தோம். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தோம், கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தோம், கால்நடையாய் நடந்து வந்தோம் கவலைகளை மறந்து வந்தோம், பால்குடத்தை ஏந்தி வந்தோம் பாதவலி மறந்து வந்தோம், பால்குடத்தை ஏந்தி வந்தோம் பாதவலி மறந்து வந்தோம், கந்தா உன் பேரழகை கண் குளிர காண வந்தோம், கந்தா உன் பேரழகை கண் குளிர காண வந்தோம். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. வேலோடு நடந்து வந்தோம் வேதனையை மறந்து வந்தோம், வேலோடு நடந்து வந்தோம் வேதனையை மறந்து வந்தோம், வேலா உன் பதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தோம். அருளாடி உருவினிலே ஆறுமுகா வந்திடுவாய், அருளாடி உருவினிலே ஆறுமுகா வந்திடுவாய், அருகால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை, அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை, ஆண்டவனே உனதருளால் கண்டு நான் மகிழ்ந்திடுவேன். எந்த உயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே, எந்த உயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே, எங்களையும் ஆண்டு கொண்டு ஏற்றமுறச் செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. அருளாடி அழைத்து வரும் காவடியை பால் கூடத்தை, அருளாடி அழைத்து வரும் காவடியை பால் கூடத்தை அன்புடனே ஏற்றுக்கொள்வாய், அடியவர்க்கு வரம் அளிப்பாய். சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய் பழனிவேலா, சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய் பழனிவேலா. எங்களையும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய், எங்களையும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு, அவன் கருணை அழகு, அவன் கருணை அழகு. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு, பல படியாக முன்னேறு. படிப்படியாக நீ ஏறு, பல படியாக முன்னேறு. ஒரு படி ஏறிட முருகனவன் உயர்வடியில் நம்மை ஏற்றிடுவான். ஒரு படி ஏறிட முருகனவன் உயர்வடியில் நம்மை ஏற்றிடுவான். மறுபடி மறுபடி மலையேற மலைக்கும்படி நம்மை மாற்றிடுவான். படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு, பல படியாக முன்னேறு. நித்தமுமே திருப்புகழைப்படி, நிலைத்த உறுதியை கொண்டு படி. நித்தமுமே திருப்புகழைப்படி, நிலைத்த உறுதியை கொண்டு படி. உன்மன அடியார் சென்றபடி, உள்ளத்தில் முருகனை நினைத்தபடி. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு, பல படியாக முன்னேறு. அகத்தை கெடுக்கும் ஆசைப்படி, அதனை முதலில் வாழ்வில் படி. அகத்தை கெடுக்கும் ஆசைப்படி, அதனை முதலில் வாழ்வில் படி. புகழை கொடுத்தே காக்கும்படி புண்ணியம் பழனியின் திருப்படி. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. படிப்படியாக நீ ஏறு, பல படியாக முன்னேறு. சர்க்கரை காவடி எடுத்தபடி சண்முகன் திருவருள் தொழுதபடி. சர்க்கரை காவடி எடுத்தபடி சண்முகன் திருவருள் தொழுதபடி. சந்ததி மறுபடி கிடைக்கும்படி சரவணன் பாடல்கள் தினமும் படி. சந்ததி மறுபடி கிடைக்கும்படி சரவணன் பாடல்கள் தினமும் படி. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. படிப்படியாக நீ ஏறு, பழபடியாக முன்னேறு. செய்யும் தொழில்கள் சிறக்கும்படி சிந்தையில் முருகன் இருந்தபடி. செய்யும் தொழில்கள் சிறக்கும்படி சிந்தையில் முருகன் இருந்தபடி. தருவான் அருளை நல்லபடி பெற்றே வாழ்வோம் சொல்லின்படி. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு. வேலனை நினைப்போர் என்னப்படி வேண்டுவதெல்லாம் நல்லபடி. வேலனை நினைப்போர் என்னப்படி வேண்டுவதெல்லாம் நல்லபடி. வாழ்வில் வசந்தம் வந்தபடி பணிவும் பதவியும் தந்தபடி. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு. வள்ளி கணவன் அருளின்படி வாடாமலர் பயிர் தழைக்கும்படி. வள்ளி கணவன் அருளின்படி வாடாமலர் பயிர் தழைக்கும்படி. அள்ளி தந்திடும் வள்ளல்படி அதுவே நமது பழனிப்படி. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு. படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு.
இது எங்கள் வந்து கொடுமலூர் பதிகம் சொல்லிட்டு எங்கள் குலதெய்வ பாடல். இது வந்து பூமேவு சண்முக விலாசமும் மீறாறு புருவமும் கிரீடமுடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருண்மாறி பொழியும் மீறாறு விழியும் மாமேவு செம்பவழவாய் மந்தகாசமும் மாலையணியும் கழுத்தும் வாகுகையூரமும் ஈராறு புயமும் கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவும் மெஞ்ஞோப வீதமணி மார்பும் சாத்துதிரு உத்தரியமும் தாமரை பாதமும் தமையனின் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். கோமேவும் இந்திரன் முதலமர் தொழவுணர் கோணுயர் குடித்ததழவாய். கோகனக பாவி உடை சூழ் கொடுமலூர் மேவு குமரகுரு பரமுருகனே. கோகனக பாவி உடை சூழ் கொடுமலூர் மேவு குமரகுரு பரமுருகனே. வளந்தரும் திருப்பரம் குன்றதிரு வேரகம் வயலூர் திருக்குடந்தை மாயூரகிரி குன்று தோராடல் சோலைமலை வளர் சுப்பிரமணிய பேரூர் கழந்தை அருணாச்சலம் விராலிமலை தோகைமலை கதிர்காமம் வையாபுரி கங்கை நதி வாய்ப்பழனி செந்தூர் திருத்தணிகை கல்லூர் விருப்பாட்சி சீர் அளந்திடும் காவலூர் வெங்குடம் செங்குளம் அமைந்த பேரூராதியாம் அற்புத தளமேவு நாயகா தட்சமயம் அன்பு வைத்தெனையாழுவாய். குளந்தரு காணுகனுக்கு மெஞ்ஞான தேசிகா கூவிடும் கலையுதா. கோகனக பாபி முடை சூழ்கொடுமலூர் மேவு குமரகுருபர முருகனே. கோகனக பாவி உடை சூழ்கொடுமலூர் மேவு குமரகுருபர முருகனே.